இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில இன்னைக்கு பாத்தீங்கன்னா டெல்டா நிறுவனம் அண்ணா திமுக ஆட்சியில் வந்தது டாடா நிறுவனம் வந்தது ஓலா வந்தது எத்தர் வந்தது சிம்பிள் வருது எவ்வளவு நிறுவனங்கள் அண்ணா திமுக ஆட்சியில வந்து பல லட்சம் பேருக்கு வேலை வாய்க்கு உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இதே புரட்சி தலைவர் அம்மா முதன் முதலாக தமிழ்நாட்டிலே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உலக முதலீட்டார் மாநாட்டை சென்னையில் நடத்தினார்கள் படித்த நிலவலுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த தொழில் முதலீட்டை நடத்தப்பட்டது சுமார் கோடி தொழில் ஈர்க்கப்பட்டு புரிந்து ஒப்பந்தங்கள் போடப்பட்டு பெரும்பாலான புரிந்து ஒப்பந்தங்கள் செயல்பாட்டுக்கு வந்திருக்கு அதனாலதான் இளைஞருக்கு வேலை கிடைச்சிருக்குது அம்மா வழியில வந்து அம்மாவுடைய அரசாங்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாசம் சென்னையில தொழில் முதலீட்டார் மாநாட்டம் நடத்தணும் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டை ஈர்த்தோம் முன்னூத்தி நாலு புரிந்துணர்ந்த ஒப்பந்தம் போட்டோம் அதன் மூலமா பல லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சது அந்த தொழிற்சாலைகள் எல்லாம் இன்றைக்கு பெரும்பாலான தொழிற்சாலை பயன்பாட்டுக்கு வந்திருக்குது சில தொழிற்சாலைகள் கட்டப்பட்டு வருகிறது இது அண்ணா தீவுக்கு ஆட்சியில் இருக்கும் போது கொண்டு வரப்பட்ட செயல்பாடுகள்